ஹலோ மக்களே, எப்பயும் இட்லி தோசை சாப்பிட்டு ரொம்பவே போர் அடிக்குதுன்னா இந்த ரெசிபி உங்களுக்காக தான். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு உளுந்து கார அடை தான் வந்து பார்க்க போகிறோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு பெருசாக எந்த சைட் டிஷ்ஷுமே வந்து தேவைப்படாது. தேவைப்பட்டால் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காக கூட உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு கப் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். எந்த கப்பால் நீங்கள் இட்லி அரிசியை அளக்குறீங்களோ அதே கப்பால் தான் எல்லா பொருட்களையும் நீங்கள் வந்து அளக்கணும். ஒரு கப் வந்து பச்சரிசி. இது ரெண்டுமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பச்சரிசி ஒத்துக்காதுன்னா ரெண்டு கப்புமே இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கப் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வந்து துவரம் பருப்பு சேர்த்துக்க போகிறோம். துவரம் பருப்பு கடலைப்பருப்பு இது ரெண்டுமே அரை அரை கப் சேர்த்துட்டு நீங்கள் கருப்புளுந்து ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டில் எந்த மாற்றமும் இருக்காது. இதில் ஒரு கப் நம்ம இப்போ வந்து கருப்பு உளுந்து சேர்த்துக்க போகிறோம். உடச்ச கருப்பு உளுந்து வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட முழுசாக இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். முழுசாக இருந்துச்சுன்னா ஒரு முக்கால் கப் வந்து சேர்த்துக்கோங்க. அளவு கரெக்டாக இருக்கும். நம்ம அரைக்க போகிற இந்த மாவு மூணு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நான் சொல்கிற ரேஷியோவில் ட்ரை பண்ணிங்கன்னா. உளுந்து சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இதை கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை நம்ம வந்து மிக்சர் ஜாரில் அரைக்க போகிறோம். நீங்கள் கிரைண்டர்லேயும் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நான் இதை வந்து ஊற வச்சுக்க போகிறேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும், எல்லாமே கரெக்டாக வந்து ஊறியிருக்கும். முழு உளுந்தாக இருந்தால் அதை மட்டும் தனியாக வந்து ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும் ஊறுறதுக்கு. இதெல்லாமே நல்லா ஊறட்டும். ஒரு மிக்சர் ஜாரில் இப்போ நம்ம ஒரு மசாலா வந்து அரைக்க போகிறோம். கார அடைன்றதுனால காரம் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொடுங்க. காஞ்ச மிளகா காரத்தை குறைச்சிட்டு மிளகு காரத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். மிக்சர் ஜாரில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துக்க போகிறோம். இதை மட்டும் அரைச்சி நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு மட்டும் கலந்து கொடுத்துடலாம். பெரியவங்களுக்கு காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்க போகிறோம். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணுன்றதுனால நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா வந்து எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் கம்மியாக வந்து சேர்த்துக்கலாம். இதை அரைச்சி தனியாக பவுட்ரு எடுத்து வச்சுக்கோங்க. அதே மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க பருப்பு வகைகள் எல்லாத்தையுமே வந்து சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். தண்ணி எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியான தண்ணி வந்து இருக்கக்கூடாது. தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய அடை வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தண்ணி தேவைப்பட்டால் ஒரு கால் டம்ளர் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தியாக தண்ணி வந்து சேர்த்துறாதீங்க. நல்லா ஊறி இருந்தால் தான் உங்களுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைக்க முடியும். ஊறுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அரைச்சிடக்கூடாது.
தண்ணி கம்மியாக விட்டு நான் இப்போ இதை அரைச்சிருக்கேன். கலந்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி வேணும்னா மீதி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகாய் மசாலாவை வந்து சேர்த்துக்க போகிறோம். குழந்தைங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து காரம் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் தூள் உப்பு தான் சேர்க்கணும், கல் உப்பு வந்து சேர்க்கக்கூடாது. கல் உப்பு சேர்த்திங்கன்னா கரையாது, அங்கங்கே வந்து உங்களுக்கு கடிப்படும். தூள் உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க கார மசாலாவையும் சேர்த்துக்க போகிறோம். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் நிறையா வந்து சேர்த்துருக்கோம். இது கூடவே பத்த பத்தையாக கட் பண்ண தேங்காய் வந்து சேர்த்துக்கணும். நீங்கள் துருவன தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் பல்லு பல்லாக இருக்க தேங்காய் வந்து சேர்த்திங்கன்னா கடிப்படுறப்போ உங்களுக்கு இன்னுமே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது கூடவே தேங்காய், கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துருக்கேன். குழந்தைங்க இதெல்லாம் எடுத்து வச்சுருவாங்கன்னு நினச்சிங்கன்னா மாவு அரைக்கிறப்பவே தேங்காய், கருவேப்பிலை இது ரெண்டையுமே சேர்த்து வந்து அரைச்சிட்டிங்கன்னா அவங்க எதையுமே தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. இதில் நீங்கள் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெங்காயம் எதுவுமே வந்து சேர்க்கல. மாவோட கன்சிஸ்டன்சி இப்போ நம்ம வீடியோவில் காட்டுற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக வந்து இருக்கக்கூடாது. நல்லா குழியாக இருக்க ஒரு வாணல் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கெல்லாம் ஒரு கரண்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் செஞ்சால் கூட உங்களுக்கு பர்ஃபெக்டான ஷேப்பில் வரும். எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டுட்டு நம்ம இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த அடையை வந்து நீங்கள் சுடணும். ரொம்ப கனமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ரெண்டு பக்கமுமே திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கருப்புளுந்து கார அடை வந்து ரெடி ஆகிடும். கலரே உங்களுக்கு நல்லா டெம்டிங்காக இருக்கும். இதுக்கு எந்த விதமான சட்னியும் தேவைப்படாது. நான் சொன்ன மாதிரி தேங்காய் சட்னியே போதுமானது. ரெண்டு பக்கமுமே வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் தான் வந்து வேகணும். அப்போ தான் உள்ள வரைக்கும் வெந்திருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.